அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று உங்கள் தொழுகையை இன்னும் அழகாகவும் மனமாரவும் ஆக்க 3 எளிய குறிப்புகள் சொல்லப் போகிறேன். முதல் குறிப்பு, தொழுகை ஆரம்பிக்கும் முன் 10 விநாடிகள் அமைதியாக நின்று சிந்தியுங்கள். யாரிடமும் பேசாதீர்கள், மொபைலை வைக்கவும், மனதை அமைதியாக்கிக் கொண்டு அல்லாஹு அக்பர் என்று தொடங்குங்கள். இரண்டாம் குறிப்பு, தொழுகையில் ஒவ்வொரு நிலையில் 5 விநாடிகள் கூடுதலாக நிற்கவும் அல்லது ருகுவிலும் சுஜூதிலும் இருங்கள். இதனால் உங்கள் மனம் இன்னும் கவனமாகும். மூன்றாம் குறிப்பு, சில சமயம் நீங்கள் மனம் தொழுகையில் நிலையாக இல்லை என உணர்ந்தால் இடைவேளையில் உடனே வுது செய்து
2 ரக்அத் நஃபில் தொழுங்கள்.
அந்த தொழுகையின் அமைதி மற்றும் மகிழ்ச்சி மாறுபட்டதாக இருக்கும், இன்ஷா அல்லாஹ். இவை மூன்றும் எளிய குறிப்புகள்தான், ஆனால் உங்கள் தொழுகையை இன்னும் உயிரோட்டமாகவும் மனமாரவும் மாற்றும்.